ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டிஆர்பியில் அடுத்து எந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். ஆனுவல் பிளான பிரகாரம் வட்டார கல்வி அலுவலர் பிஓ எக்ஸாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதுனால நம்ம அதை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஓ அதாவது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அலுவலர் அதிகாரி அப்படின்னா என்ன, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம வந்து போ பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிஓ சார்ந்த ஒரு ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து கிடைச்சிடும். ஓகே, இல்லைன்னா ஒரு மைண்ட் மேப்போட போட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடைச்சிடும். ஓ, இதுதான் வந்து பிஓவா, இவங்க தான் பிஓன்றது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல பிஓ அப்படின்றது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், வட்டார கல்வி அதிகாரி. ஸோ மேக்ஸிமம் அதில் உங்களுக்கு வந்துச்சு ஒரு வட்டார கல்வி அதிகாரி அப்படின்றதப்போ அப்போ ஒரு பிளாக், ஒரு குறிப்பிட்ட பிளாக்குக்கு ஒரு அதிகாரியாக இருக்க போறாரு. ஸோ என்ன, எந்த எப்படிப்பட்ட அதிகாரியா இருக்காரு, யாருக்கெல்லாம் அதிகாரியா இருக்காரு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஓகேங்களா? சரிங்க, பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல எஜுகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஸோ எப்போ பிரிச்சாங்க அப்படின்றத நம்ம வந்து அரசியலில் பார்த்துருப்போம். ஸோ அரசியல் படிக்கிறப்போ வந்து அதையும் வந்து பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? ஸோ ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, உயர்கல்வி பள்ளிக்கல்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்கள், திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து என்ன பண்ணிருப்பார், பிரிச்சிருப்பார். பள்ளிக்கல்வி வந்து உயர்கல்வி, பள்ளிக்கல்வின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் உயர்கல்வியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயர்கல்வியோட அமைச்சராக வந்து கோவி செழியன் இருக்காரு, அது நம்மளுக்கு தெரியும். அவர் தான் வந்து அமைச்சராக வந்து இருக்கார். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் தான் இருக்காரு. அதுக்கு முன்னால் இருந்தவர் நீக்கப்பட்டு இவர் வந்து போட்டார். அந்த ஸ்டோரி நம்மளுக்கு வேணாம். இது இப்போ இருக்கிறது அவருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம நம்மளுக்கு தேவையானது பள்ளிக்கல்வி. நீங்க பள்ளிக்கல்விக்கு வந்தீங்க அப்படின்னா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஸோ திரு மிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்து இருக்கார், அது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலாளர் இருப்பார். செயலாளர் அப்படின்னா செக்ரட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரின்சிபால் செக்ரட்டரி வந்து இருப்பார், ஒரு ஐஏஎஸ் இருப்பார். ஸோ இப்போ இருக்கிறது சந்திரமோகன் அப்படின்ற அந்த ஐஏஎஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ரட்டரியா வந்து அவர் கீழே வந்து இருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஒருத்தர் வந்து நியமிச்சிருப்பாங்க, அதாவது டைரக்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ இயக்குனராக வந்து யார் இருக்காருன்னா திரு கண்ணப்பன். ஓகேங்களா? திரு கண்ணப்பன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கண்ணப்பன் அப்படின்றவர் தான் வந்து இப்போ இயக்குனராக இருக்காரு. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர். இதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி அதிகாரி இருப்பார், அவர் தான் முதன்மை கல்வி அதிகாரி. ஸோ மாவட்டத்துக்கான ஒரு முதன்மை கல்வி அதிகாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் கீழே தான் வந்து வருவார். அது நீங்கள் நீங்கள் தனியாக போனீங்கன்னா அது ஒரு பிரான்ச்சஸ். ஸோ இவர் எல்லாவோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் கிட்ட வந்து சப்மிட் பண்ணுறவங்க இருக்கும். ரிசல்ட் அனலைசிஸாக இருக்கட்டும், என்ன கலெக்டர் கேட்டாருன்னா ஒரு கலெக்டர் கிட்ட சப்மிட் பண்ணுறவங்க. ஏன்னா மேக்ஸிமம் கலெக்டர் பொறுத்தவரையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலெக்டர் கிட்ட பதில் சொல்கிற தான் இருக்கும். அது தனி டாபிக், அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதன்மை கல்வி அலுவலர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தோட ஹையஸ்ட் வந்து அதிகாரிங்க. ஓகேங்களா? முதன்மை கல்வி அதிகாரி. ஸோ இந்த முதன்மை அதிகாரி கல்வி அதிகாரியை பொறுத்தவரையிலும் இது வந்து டைரக்டான போஸ்டிங் வந்து இல்லை. இதுக்கு வந்து டைரக்டாக எக்ஸாம் எழுதல நம்மளால வர முடியாது. ஒன்று நீங்கள் DO exam எழுதி வந்துட்டு டிஓல இருந்து நீங்கள் ப்ரொமோஷன் மூலமாக முதன்மை கல்வி அதிகாரியாக வந்து போகலாம், ஒரு மாவட்டத்தோட முதன்மை கல்வி அதிகாரி. ஓகேங்களா? இப்போ இது மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த மாவட்டங்களை கல்வி மாவட்டங்களா வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? கல்வி மாவட்டங்களா, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒன்றியங்கள். ஸோ ஒன்றியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பிளாக்கஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பிடிஓ ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு ஒன்றியங்களோ இல்லை எட்டு ஒன்பது ஒன்றியங்களோ ஒன்றா சேர்த்து ஒரு கல்வி மாவட்டமாக பிரிக்கிறாங்க. ஸோ அந்த கல்வி மாவட்டத்துக்கு ஒரு அதிகாரியை நியமிப்பாங்க. அவங்க தான் மாவட்ட கல்வி அதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க, மாவட்ட கல்வி அலுவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஇஓ. ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க, DO. ஓகேங்களா? ஸோ அப்படி பிரிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே DO தான் இருந்தார். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மூணு DO வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அது மூணு DO வந்து பிரிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு DO வந்து எலமெண்ட்ரி, ஓகேங்களா, அதாவது துவக்கப்பள்ளி, துவக்கப்பள்ளிக்கான ஒரு டிஓவை தனியாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து DO வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை, அதாவது ஹை ஸ்கூல்ஸ், ஹை ஸ்கூல்ஸ்லாம் பார்க்கக்கூடிய ஒரு DO வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட், ஸோ பிரைவேட் தனியார் பள்ளிகளுக்கான ஒரு DO வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த DO வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பார், துவக்க பள்ளிகள் ஃபுல்லாக வந்து இந்த DO control பண்ணுவார். High school and higher secondaries வந்து இவர் கண்ட்ரோல் பண்ணுவார். மேக்ஸிமம் ஹையர் செகண்டரிஸ் வந்து நேராக சிஓ கண்ட்ரோலில் இருப்பாங்க. அடுத்து DO வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் அப்படின்னா தனியார் பள்ளிகளுக்கு தனியார் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இருப்பார். தனியார் பள்ளிகள் எல்லாமே இவர் அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது இப்படி தாங்க வந்து இதில் வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எய்டடாக இருந்தால் இங்கே வருவாங்க. ஸோ எய்டடாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DO பொறுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? இதில் இந்த DO அப்படின்றத பொறுத்தவரையிலும் இந்த எந்த DO இருந்தாலும் சரிங்க, காமனாக வந்து அவங்க எல்லாமே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல தான் வந்து அந்த DO exam வந்து நடத்துகிறாங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக வந்து குரூப் ஒன்ல இந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரை செலக்ட் ஆகிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கேருந்து நீங்கள் ப்ரொமோஷனில் சிஓவா நீங்கள் வந்து சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், முதன்மை கல்வி அலுவலராக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், போகலாம். ஓகேங்களா? ஸோ முதன்மை கல்வி அலுவலராக போகலாம். அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், டேரக்டராக வந்து நீங்கள் ப்ரொமோஷன் ஆகலாம். இது வந்து அடுத்தடுத்து போகக்கூடிய அந்த நிலை. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மூலமாக தான் இந்த DO exams நடத்துகிறாங்க. அது ஒரு தனி ட்ராக். ஓகேங்களா? அப்போ டிஓன்றது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். சிஓ கீழே டிஓஸ் வந்து பிரிஞ்சிருக்காங்க. துவக்க பள்ளிக்கு தனியாக, இடைநிலை அதாவது ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரிக்கு தனியாக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு தனியாக, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் தான் வந்து இப்போ இருக்குதுங்க. ஓகேங்களா? இதில் நம்ம எங்கே வரோம் அப்படின்னா இந்த துவக்கப்பள்ளி டிஓக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா ஸோ பிஓ அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. வட்டார கல்வி அதிகாரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப்போ எட்டுல இருந்து ஒரு ஒன்பது ஒன்றியங்கள் பிளாக்ஸ். ஓகேங்களா? இப்போ எக்ஸோ எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஒன்றியத்தை நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அங்கே மொத்தம் வந்து எட்டு ஒன்பது ஒன்றியங்கள் இருக்கும். அதாவது பிடிஓ ஆஃபீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒன்றியங்களுக்கு பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிடிஓ ஆஃபீஸ். அந்த பிடிஓ ஆஃபீஸர் இருக்க போல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி எட்டு ஒன்பது ஒன்றியங்களை சேர்த்து தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த DO வந்து பார்த்து பாருங்க. அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அளவில் வந்து யார் இருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அளவில் யார் இருப்பார் அப்படின்னா இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்றவர் தான் வந்து இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அவர் துவக்கப்பள்ளி டிஓக்கு கீழே வரக்கூடியவராக தான் வந்து இருப்பார். பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டார கல்வி அதிகாரி. ஓகேங்களா? ஸோ இந்த வட்டார கல்வி அதிகாரி அப்படின்றத பொறுத்தவரையிலும் இவர் ஒரு பிளாக்ல இருக்கார். ஸோ எக்ஸ் அப்படின்னு ஒரு பிளாக் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எந்த பிளாக்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எந்த பிளாக் வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு பிளாக்ல ஓகேங்களா இருக்கக்கூடிய துவக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளி.
துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி இது ரெண்டு பள்ளிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா யாரோட அதிகாரத்துக்கு கீழ இருக்கும் அப்படின்னா அந்த வட்டார கல்வி அதிகாரி அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அந்த துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி, அதாவது இதுனா சார் துவக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளின்னு சொல்றீங்க அப்படின்னா, துவக்கப்பள்ளி அப்படின்னா ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளியை வந்து துவக்கப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நடுநிலைப்பள்ளி அப்படின்னா ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளிகளை நடுநிலை பள்ளிகள் சொல்லுவாங்க. அதாவது எலிமெண்ட்ரி, மிடில் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நைன்த் டுவெல்த்தும் சேர்ந்து இருந்தால் அதை ஹை ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. லெவன்த் டுவெல்த் இருந்தால் ஹையர் செகண்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அந்த நாலு ஸ்ட்ரக்சராக இருக்கும். இதில் இந்த துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி, அதாவது எலிமெண்ட்ரி மற்றும் மிடில் ஸ்கூல்ஸ், இது ரெண்டு ஸ்கூல்ஸும் வந்து பார்த்தோன்னா யார் அதிகாரியா இருப்பார் அப்படின்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் தான் வந்து அதிகாரியா இருப்பார் அந்த ஒன்றியத்துல. ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸ் அப்படின்ற ஒன்றியத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து பள்ளிகள் இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஒரு தோராயமா சொல்லுவேன், ஒரு ஐம்பத்தைந்து துவக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள் சேர்த்து ஒரு ஐம்பத்தைந்து பள்ளிகள் இருக்குன்னா அந்த ஐம்பத்தைந்து பள்ளிகளுக்கும் யார் அதிகாரியா இருப்பார்னா பிஓ இருப்பார். ஆனால் ஒரு DO கிட்ட அவரோட தன்னோட இங்க இருக்கக்கூடிய எல்லா இதையும் DO கிட்ட வந்து ஒரு ஒப்படைப்பார். ஓகேங்களா? அது இருக்கட்டும். ஓகே, இப்போ இந்த இவரோட பணிகள் என்ன? சரி, பிஓ பிஓ வந்து என்ன பண்ணணுங்க? ஓகேங்களா? பிஓ பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி, ஓகேங்களா? ஸோ தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ துவக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளியை பொறுத்தவரையிலும் தலைமை ஆசிரியர்கள் இருப்பாங்க, ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்ற போஸ்டிங்ஸ்லாம் எதுவுமே வந்து இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கான அந்த சம்பளம் மற்றும் பிற பணிகள் எல்லாமே யார் போட்டு கொடுப்பாங்கன்னா பிஓ ஆஃபீஸில் தான் வந்து போட்டு கொடுப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கான சம்பளங்கள் மற்றும் அவங்களுக்கான பிற படிகள், அவங்களுக்கு வாங்கக்கூடிய பிற படி இஎல்ஆ இருக்கலாம், இந்த மாதிரி பிற படிகள் எல்லாமே போட்டு கொடுக்குற ஒரு பணி யாருன்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸருடைய ஒரு பணி தான். அவர் தான் சம்பள பில்லை சைன் பண்ணுவார், அவர் தான் வந்து சம்பளத்தை வந்து அவங்களுக்கு வழங்கக்கூடியவராக இருப்பார். அந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர்ல பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க, அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து அந்த பில்லை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கற்றல் திறன், அவர் அவர் அவரோட அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய துவக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவர்களோட கற்றல் திறனை மேம்படுத்துறதுல அவர் வந்து என்ன பண்ணலாம், ஆஹ் முக்கியத்துவம் எடுக்கலாம். ஆஹ் அதுக்காக வந்து பண்ணா பள்ளிகளை வந்து ஆய்வு பண்ணலாம். அவர் என்ன பண்ண முடியுங்க, அந்த துவக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிகள் வந்து ஆய்வு பண்ணி கற்றல் திறனை வந்து மேம்படுத்தக்கூடிய அந்த ஆஹ் அதிகாரம் வந்து அவர்கிட்ட வந்து இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சிகள். ஸோ அந்த துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கான ட்ரைனிங்ஸ் எதனா நடத்துறாரு, அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் எதனா நடத்துறாரு அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணுவார், இந்த பிஓ வந்து என்ன பண்ணுவாருங்க, நடத்துவாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள். ஸோ ரொம்ப முக்கியம் இந்த ஃப்ரீ காஸ்ட். ஓகேங்களா? அதாவது ஃப்ரீயா இருக்கக்கூடிய அந்த விலையில்லா பொருட்கள் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அரசாங்கத்தால் வந்து வழங்கப்படக்கூடிய புத்தகங்களா இருக்கட்டும், புத்தகமா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கா இருக்கட்டும், காலணிகளா இருக்கட்டும், இது எல்லாமே யார் மூலமா டிஸ்ட்ரிபியூட் ஆகும் அப்படின்னா பிஓ மூலமா தான் வந்து அந்தந்த ஒன்றியங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முழு பொறுப்பு யாருன்னா பிஓ தான் வந்து முழு பொறுப்பா இருப்பார். அப்போ ஒவ்வொரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய துவக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி அந்த ரெண்டு பள்ளிகளுக்கான அதிகாரியா யார் இருப்பாருன்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் தான் வந்து இருப்பார். அவர் வந்து யாருக்கு DO, துவக்கப்பள்ளி DO கீழே வந்து இருப்பார். துவக்கப்பள்ளி DO வந்து பார்த்தீங்கன்னா சிஓ கீழே வந்து வருவாங்க.
ஸோ இப்படி தான் வந்து அது என்ன இருக்குங்க, பிரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ இப்போ இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். இதான் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். இவங்களை பொறுத்தவரையும் நடுநிலைப்பள்ளி, அந்த துவக்கப்பள்ளி இதுக்கான முழு பொறுப்புடைய அதிகாரியாக வந்து இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் தான் வந்து கருதப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் நடத்துகிறாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து எடுக்கிறாங்க. டிஆர்பியில் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் அந்த DO வந்து யார் எடுக்கிறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் என்னன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாமாக நடக்குது. ஏன்னா குரூப் ஒன் அப்படின்றதுனால ஸோ ப்ரிலிம்ஸ் நடக்கும், மெயின்ஸ் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. அந்த மாதிரி மூணு ஸ்டேஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DO வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனால் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸரை பொறுத்தவரையிலும் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். ஓகேங்களா? அதுவும் அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்கக்கூடிய ஒரே எக்ஸாம் மட்டும் தான் நடக்கும். ஸோ நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸராக வந்து நீங்கள் வந்து இப்போ பதவி வகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுதாங்க, இதுதாங்க பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர். சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ சம்பளம் இருக்கும், இதனோட இது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஓரளவுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், எப்படி வந்து அந்த கல்வி கல்வி வந்து செயல்படுது, யாருக்கு யார் வராங்க, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எங்கே வராரு, அவருடைய பணிகள் என்ன அப்படின்றத ஒரு மைண்ட் மேப்போட நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விளக்கியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடி கண்டிப்பாக ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம பிஓ எக்ஸாமுக்கான அந்த சிலபஸ் வைஸாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணவும் போகிறோம். ஸோ அதுவும் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.